சலாமு கௌலம் மின் ரப்பிர் ரஹீம். நிகரில்லா அன்புடையோன் இறைவனிடமிருந்து சாந்தி நிலவட்டும் என்று முகமன் கூறப்படும்.
அல்ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். சூரத்துல் பக்ராவுடைய ஐம்பத்தி ஒன்று, ஐம்பத்தி ரெண்டு, ஐம்பத்தி மூன்று, ஐம்பத்தி நான்கு இந்த நான்கு வசனங்கள்.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وإذ واعدنا موسى أربعين ليلة ثم اتخذتم العجل من بعده وأنتم ظالمون. ثم عفونا عنكم من بعد ذلك لعلكم تشكرون. وإذ آتينا موسى الكتاب والفرقان لعلكم تهتدون.
நாம் தௌரா நாம் தௌராது வேதத்தை அருள நாற்பது இரவுகள் காத்திருக்குமாறு மூசாவுக்கு வாக்களித்ததை எண்ணி பாருங்கள். அதை பெறுவதற்காக அவர் சென்ற பின்னர் நீங்கள் அநீதி இழைத்தவர்களாக காளைக்கன்றை கடவுளாக ஆக்கிக் கொண்டீர்கள். அதன் பின்னரும் உங்களை நாம் மன்னித்தோம், நீங்கள் நன்றி செலுத்துவதற்காக வேண்டி. மேலும் நீங்கள் நேர்வழி பெறுவதற்காக அந்த தௌராத் வேதத்தையும் பகுத்தறிவிக்கக்கூடியதையும் மூசாவுக்கு நாம் வழங்கியதையும் நீங்கள் எண்ணி பாருங்கள். அல்லாஹ் ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா இப்பொழுது ஓதி காட்டிய இந்த மூன்று வசனங்களிலே சூரத்து பக்ராவுடைய ஐம்பத்தி ஒன்று, ஐம்பத்தி இரண்டு, ஐம்பத்தி மூன்று இந்த மூன்று வசனங்களிலே ஒரு மிகப்பெரிய வரலாற்று நிகழ்வை இந்த இடத்திலே சொல்லித் தருகிறான். இறைத்தூதர் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் என்ன பண்ணான்னு சொன்னா, தூர் சினா மலைக்கு வர சொன்னான். தூர் அப்படிங்கிற சினாய் பாலைவனத்தில் இருக்கக்கூடிய ஒரு மலை தூர் சினா மலைன்னு சொல்லுவாங்க. அந்த தூர் சினா மலைக்கு அல்லாஹ் என்ன செஞ்சான்னு சொன்னா வர சொன்னான். இந்த நிகழ்வு எப்போ நடக்குது அப்படின்னு சொன்னா, எப்போ ஃபிரௌனும் ஃபிரௌனுடைய அந்த சமூகத்தாரும் கிபித்தியர்கள் இருந்தாங்கல்ல, இவங்களை பின்தொடர்ந்து விரட்டிட்டு போய் செங்கடல்ல மூழ்கடிக்கப்பட்டாங்க பாருங்க. அந்த நிகழ்வு நடந்ததற்கு பிறகு இப்பொழுது நான் சொல்லுகிற இந்த வரலாற்று நிகழ்வு நடைபெற்றது. என்ன நிகழ்வுன்னு சொன்னா, தௌராத் வேதத்தை அல்லாஹ் இப்பதான் வழங்க போகிறான். அது வரைக்கும் வேதம் கொடுக்கப்படலை. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு வேதம் கொடுக்கப்படாமல் சில கட்டளைகள் மட்டுமே அவ்வப்பொழுது வரும். அந்த கட்டளைகளை மக்களுக்கு சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. இப்போ அல்லாஹ் என்ன பண்றான்னு சொன்னா, ஒரு வேதத்தையே கொடுக்கறதுக்காக வேண்டி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்கள தூர் சினா மலைக்கு வரும்படி அல்லாஹ் உத்தரவு போடுறான். அதை அல்லாஹ் இந்த குர்ஆன்ல சூரத்துல் பக்ராவுடைய ஐம்பத்தி ஒன்னாம் வசனத்தில் சொல்றான், வ இது வஅத்னா மூசா அர்பஈன லைலத்தன். தௌராத் வேதத்தை அருள்வதற்காக வேண்டி நாற்பது இரவுகள் காத்திருக்குமாறு மூசாவுக்கு நாம் வாக்களித்திருந்தோமே, அதை நீங்கள் எண்ணி பாருங்கள் அப்படின்னு அல்லாஹ் என்ன செய்றான்னு சொன்னா, அதை தௌராத் வேதம் கொடுக்கப்பட்டது ஒரு நிஅமத்து, அந்த நிஅமத்தை நீங்கள் எண்ணி பாருங்கள்னு அல்லாஹ் சொல்றான். அந்த நாற்பது இரவுகள் அப்படிங்கிறது என்னன்னு சொன்னா, முதல்ல அல்லாஹ் வந்து அழைக்கும் போது முப்பது நாட்கள் நீங்க வந்து தூர்சினா மலையில இருக்கணும், முப்பது நாளும் நீங்கள் நோன்பு நோற்று இருக்க வேண்டும் அல்லாஹ் உத்தரவு போட்டிருந்தான். ஹதீசுகள்ல சொல்லப்படுகிறது அந்த முப்பது நாட்கள் என்பது துல்காதா மாதம், அதாவது இப்ப இப்ப நம்ம எந்த மாதத்துல இருக்கிறோமோ அந்த மாதம் துல்காதா மாதம். துல்காதா மாதத்தில் முப்பது நாட்களும் என்ன பண்ணாங்கன்னு சொன்னா, அந்த தூர் என்று சொல்லப்படக்கூடிய தூர்சினா மலையில போய் முப்பது நாட்கள் நோன்பு நோற்று கொண்டு இருந்தார்கள். முப்பது நாள் முடிந்ததற்கு பிறகு இப்பொழுது மீண்டும் அல்லாஹ் உத்தரவு போடுறான், இன்னும் பத்து நாட்கள் நீங்க இந்த இடத்துல தங்குங்க, அப்பதான் உங்களுக்கு தௌராத் வேதத்தை கொடுப்பேன் அப்படின்னு செய்றான்னு சொன்னா அல்லாஹ் சொல்றான். அதற்கு பிறகு துல்ஹஜ் மாதம் ஹஜ்ஜுக்கு போறாங்க பார்த்தீங்களா, ஹஜ்ஜுடைய அந்த பத்து நாட்கள் இருக்கு பாருங்க, அந்த நாளும் அங்கே தங்கணும் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் உத்தரவு போட்டான். அந்த அடிப்படையில நாற்பது நாட்கள், மொத்தம் நாற்பது நாட்கள் துல்ஹஜ் பிறை ஒன்றிலிருந்து துல்காதா பிறை ஒன்றிலிருந்து துல்ஹஜ் பிறை பத்து வரை யௌமுன் நஹர் இருக்கு பாருங்க, குர்பானி கொடுக்கிறோம் பாருங்க, பெருநாள் கொண்ட ஈதுல் அல்ஹா பெருநாள் கொண்டாடுறோம் இல்ல, அந்த நாள் வரை மூசா அலைஹிஸ்ஸலாம் என்ன பண்ணாங்கன்னு சொன்னா நாற்பது நாட்கள் அங்க தூர்சினா மலையில இருந்தாங்க. அதை அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அப்படி நோன்பு இருக்க செய்து யார, ஒரு நபிய நாற்பது நாட்கள் நோன்பு இருக்க செய்து அதற்கு பிறகு இந்த வேதத்தை என்ன செஞ்சான்னு சொன்னா அல்லாஹ் அவங்கள்ட்ட கொடுத்தான். அதை நீங்க அந்த வேதத்தை எடுத்துக்கொண்டு அவங்க வருகிற பொழுது இங்க நீங்க என்ன செஞ்சீங்கன்னு சொன்னா, ஒரு காளை கன்றை சும்மத்தஹத்துமுல் ஐஜில, நீங்கள் ஒரு காளை கன்றை என்ன பண்ணீங்கன்னு சொன்னா நீங்க வணங்குவதற்கு தகுதியான ஒன்றா என்ன பண்ணீங்கன்னு சொன்னா நீங்க கடவுளாக ஆக்கி கொண்டீர்கள். இது ஒரு பெரிய வரலாறு. சாமிரி என்று சொல்லப்படக்கூடிய ஒருவன் என்ன பண்ணான்னு சொன்னா, கிபித்தியர்களிடத்துல, கிபித்தியர்னு யாருன்னு சொன்னா ஃபிரௌனுடைய கூட்டத்தார் அழிக்கப்பட்டு மீதம் இருக்கிறாங்க பாருங்க. இப்ப அவங்கெல்லாம் அடங்கி போய் இருக்கிறாங்க. அவங்கள்ட்டேருந்து என்ன பண்ணான்னு சொன்னா இரவலாக தங்க நகைகளை எல்லாம் வாங்கி என்ன பண்ணான்னு சொன்னா ஒரு காளை கன்றை ஒன்றை உருவாக்குகிறான். தங்கத்திலே ஒரு காளை கன்றை உரு சாமியில் சொல்லப்படக்கூடிய உருவாக்குகிறான். அப்படி உருவாக்கி அதை என்ன பண்ணான்னு சொன்னா மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை சந்திக்க வருகிற ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்து போவாங்க அல்லவா, அதை கண்காணித்துக் கொண்டிருந்த அவன் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய பாதம் பட்ட இடங்களில் இருந்து மண்ணை எடுக்கின்றான். அந்த மண்ணை எடுத்து என்ன பண்றான்னு சொன்னா காளை கன்றினுடைய அந்த தங்கத்தால் செய்யப்பட்டிருக்கிற காளை கன்றினுடைய அந்த வாயில் என்ன பண்ணான்னு சொன்னா அந்த மண்ணை எடுத்து போடுறான். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க பாதம் பட்ட அந்த மண்ணை எடுத்து என்ன செய்யறான்னு சொன்னா அந்த வாயில போடுறான். அந்த கன்று இப்பொழுது சத்தம் போட ஆரம்பிச்சிருச்சு. இப்போ ஆச்சரியமா இருக்குல்ல? அல்லாஹ் அதை சொன்னா பேச வச்சான். அல்லாஹ் அல்லாஹ் அதை வந்து பேச வைத்தான் சொல்லப்படுகிறது, ஹதீஸிலே சொல்லப்படுகிறது. சதையும் ரத்தமும் நரம்பும் எலும்புகளுமாக அந்த காளைக்கன்று மாறியது, மாறி சப்தமிட்டது அப்படின்னு சொல்லிட்டு ஹதீதுகள்ல நம்ம சொல்லப்படுகிற செய்தியை பார்க்கிறோம். இன்னொரு செய்தியும் சொல்லப்படுகிறது, காற்றை அல்லாஹ் அனுப்பினான். அந்த காற்று அந்த காளைக்கன்றினுடைய வாயுக்குள்ளே உள்ளே புகுந்து ஒரு சப்தத்தை உருவாக்கியது அப்படின்னு சொல்லியும் ரெண்டு விதமான கருத்துக்கள் இருப்பதை நம்ம பார்க்கிறோம். ஆக எதுவாக இருந்தாலும் இப்ப இந்த அல்லாஹ் என்ன சொல்றான்னு சொன்னா, அந்த காளைக்கன்றை நீங்கள் யூசா அலைஹிஸ்ஸலாம் தூர்சனா மலையில் இருக்கிற நேரத்துல இங்க காளைக்கன்றை நீங்கள் வணங்க ஆரம்பித்து விட்டீர்களே, அதற்கடுத்து அல்லாஹ் உங்களை மன்னித்தான். சும்மா அஃபௌனா அன்கும் மின் பஅதி தாலிக லஅல்லக்கும் தஷ்குரூன். அதற்கடுத்து அல்லாஹ் உங்களை மன்னித்தான். எப்படி மன்னிச்சான் அப்படிங்கிறத அல்லாஹ் ஐம்பத்தி நாலாவது வசனத்துல அல்லாஹ் அதை பத்தி பேசுறான். என்ன என்ன தண்டனை கொடுத்து மன்னிச்சான் அப்படிங்கிறத இதே அத்தியாயத்துல ஐம்பத்தி நாலாவது வசனத்துல என்ன சொல்றான்னு சொன்னா அல்லாஹ் பேசுகின்றான். அதுக்கடுத்து அல்லாஹ் சொல்றான், இது ஆத்தைனா மூசல் கிதாப வல் ஃபுர்கான லஅல்லக்கும் தஹ்ததுன். அதற்கு பின்னர் உங்களை நாம் மன்னித்தோம். உங்களை எதற்காக வேண்டி, இதற்கு பிறகாவது நீங்கள் நன்றி செலுத்த வேண்டும் என்பதற்காக வேண்டி நாம் உம்மை மன்னித்தோம். மேலும் நீங்கள் நேர்வழி பெற்றுவிட வேண்டும். நீங்க அந்த காளைக்கன்றை வணங்குவதை விட்டுட்டு நீங்கள் நேர்வழி பெற்றுவிட வேண்டும் என்பதற்காக வேண்டியும் தௌராத் வேதத்தையும் உங்களுக்கு நாம கொடுத்து, அது மட்டும் இல்லாது பகுத்தறிவிக்கக்கூடிய விளங்கக்கூடிய சில விஷயங்களையும் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மூலமாக நாம் உங்களுக்கு கொடுத்ததெல்லாம் எதற்குன்னு சொன்னா நீங்கள் நன்றி செலுத்த வேண்டும் என்பதற்காக வேண்டி என்பதை நீங்கள் நினைத்து பாருங்கள் என்று சொல்லி அல்லாஹ் என்ன செய்யறான்னு சொன்னா இந்த மூன்று வசனங்கள்ல சொல்றான். இப்போ ஐம்பத்தி நாலாவது வசனத்துல அல்லாஹ் பேசுறான். என்ன சொல்றான் பாருங்க, وَإِذْ قَالَ مُوسَى يَا قَوْمِ
وَإِذْ قَالَ مُوسَى لِقَوْمِهِ يَا قَوْمِ إِنَّكُمْ ظَلَمْتُمْ أَنفُسَكُمْ بِاتِّخَاذِكُمُ الْعِجْلَ فَتُوبُوا إِلَى بَارِئِكُمْ فَاقْتُلُوا فَاقْتُلُوا أَنفُسَكُمْ ذَلِكُمْ خَيْرٌ لَكُمْ عِندَ بَارِئِكُمْ فَتَابَ عَلَيْكُمْ إِنَّهُ هُوَ التَّوَّابُ الرَّحِيمُ.
இந்த வசனத்துல அல்லாஹ் என்ன சொல்றான்னு சொன்னா, அவங்க காளைக்கன்றை எடுத்து வணங்கிட்டாங்க அல்லவா? மூசா அலைஹிஸ்ஸலாம் தம் சமுதாய இடத்தை என்ன செய்றாங்கன்னு சொன்னா இப்பொழுது வர்றாங்க. அப்படி வந்து பார்க்கிற பொழுது காளைக்கன்றை கடவுளாக வணங்கி கொண்டிருப்பதன் மூலம் பார்க்கிறாங்க. அதை பார்த்த உடனே நீங்க இதன் மூலமா அல்லாஹ்வுக்கு நீங்க அநீதி இழைத்து விட்டீர்களே அப்படின்னு சொன்னாங்கன்னு சொன்னா அந்த மக்கள்கிட்ட பேசுறாங்க. எனவே நீங்கள் ரப்புட்ட கேட்கிறாங்க. இப்போ மூசா அலைஹிஸ்ஸலாம் ரப்புட்ட, யா ரப்பே, இப்படி ஒரு அநியாயத்தை நான் நான் தூர்சினா மலையில இருக்கிற நேரத்துல இங்க காளைக்கன்றை உருவாக்கி அதை வணங்க ஆரம்பிச்சுட்டாங்க, நான் இப்ப என்ன செய்யறது அப்படின்னு கேட்கிற பொழுது, என்னுடைய சமுதாயத்தை மன்னிச்சிடுறா அல்லாஹ் அப்படின்னு கேட்கிற பொழுது அல்லாஹ் ஒரு உத்தரவை போடுறான், நான் மன்னிக்கிறேன். ஆனா என்னன்னு சொன்னா, அந்த பார்த்து கொண்டிருந்தவர்களும் அதை பார்த்துக்கிட்டு இருந்தாங்கல்ல, காளைக்கன்றை வணங்கி வணங்குறத பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. ஆனா அவங்க வணங்கல, அவங்களும் அதை வணங்கியவர்களும் ஒருத்தருக்கு ஒருத்தர் வெட்டிக்கணும். அல்லாஹ் உத்தரவு போடுறான். ஃபக்துலு, ஒருத்தர் என்ன செய்யறான்னு சொன்னா அல்லாஹ் இப்படியே சொல்றான், ஃபக்துலு அன்ஃபுஸக்கும், உங்களை நீங்களே என்ன செய்யுங்கன்னு சொன்னா கொலை செய்து கொள்ளுங்கள், வெட்டி வெட்டி கொள்ளுங்கள், அதுதான் உங்களுக்கு தண்டனை அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். அல்லாஹ் என்ன என்ன செஞ்சான், ஒரு கரு மேகத்தை அனுப்பினான். மக்கள்லாம் ஒன்னா கூடினாங்க, கரு மேகத்தை அனுப்பினான். தந்தை யார் மகன் யார் யாருன்னு தெரியாத அளவுக்கான ஒரு இருள் சூழ்ந்தது. ஒருவருக்கு ஒருவர் வெட்டினார்கள். சொல்லப்படுகிறது எழுபதாயிரம் பேர் வெட்டப்பட்டார்கள். அந்த இஸ்ரவேலர்களிலே எழுபதாயிரம் பேர் தங்களுக்கு தாங்களாக வெட்டி கொண்டார்கள். அதற்கு பிறகு அல்லாஹ் அவர்களை மன்னித்தான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வசனத்தில் அல்லாஹ் சொல்லித் தர்ற செய்திகளாக பார்க்கிறோம். அல்லாஹ்வுடைய ஒரு கிருபையை பாருங்கள். நமக்கெல்லாம் அப்படி அல்லாஹ் வந்து நாம செய்யற தவறுகளுக்கு நீங்க உங்களை வெட்டிக்கிங்க அப்படிங்கிற மாதிரியெல்லாம் அல்லாஹ் நமக்கு சொல்லாம இருக்கிறது எவ்வளவு பெரிய பாக்கியம். முன்னர் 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 உள்ள காலத்தெல்லாம் அல்லாஹ் இது போன்ற தண்டனைகளை கொடுத்திருக்கிறான் அப்படிங்கிறது இந்த ஐம்பத்தி நாலாவது வசனத்தில் நாம் பார்க்கிற செய்திகளாக இருக்கிறது. இது மிகப்பெரிய நீண்ட வரலாறு, நாம் சுருக்கமாக சொல்லி இருக்கிறோம் விளங்கிக் கொள்வதற்காக வேண்டி நேரத்தின் அருமையை கருதி. வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா நம்மவர்களுக்கு அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தக்கூடிய நல்லடியார்களாக, அவனுடைய நிஅமத்துகளுக்கு நன்றி பாராட்டக்கூடிய நல்லடியார்களாக அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.